அவர்கள் ஒப்பிட்டு அதை நன்கு ஆய்ந்து அந்த நூலை எழுதியிருக்கின்றார்கள். சென்ற சனிக்கிழமை எம்ஜிபி கலை அறிவியல் கல்லூரியில் சிற்பியினுடைய தலைமையில் ஒரு நிகழ்ச்சி, உலக தமிழ் பண்பாட்டு மையம். அந்த நிகழ்விலே நானும் கலந்து கொண்டேன். ராம்ஜி என்ற எழுத்தாளர் அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார்கள். ஏறக்குறைய இந்த ஆய்வை அவர்களும் சொன்னார்கள். ஐயா அவர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் 8 தொகை, 10 பாட்டு, 11 கணக்கு, அதில் ஆரம்பித்து புது கவிதை, ஹைக்கூ கவிதையெல்லாம் சிப்பியை பற்றி சொல்கின்ற பொழுது அந்த எழுத்தாளர் ராம்ஜி அவர்கள் சொல்லிய அந்த கருத்து இப்பொழுது நினைவுக்கு வருகிறது. அதை அப்படியே படம் பிடித்து அவருக்கு என்ன, நம்ம நிறைய காலத்தை ஒதுக்கியிருக்க வேண்டும். கால அருமை கருதி பொறியாளர் அவர்கள் மிக விரைவாக தம்முடைய திண்ணிய கருத்தை எண்ணியவாறு வழங்கியிருக்கின்றார்கள். அன்னார் அவர்களுக்கு இந்த மன்றம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. வணக்கம். அடுத்து இப்பொழுது கவிதை நேரம். கவிதை வாசிக்கின்ற அன்பர்கள் மிக விரைவாக
தமிழமுதம் ஐயா.
கால அருமை கருதி மிக விரைவாக முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழமுதம் ஐயா. தமிழமுதம் ஐயா.
அதற்கு முன்னால் எழுதி வச்சிருக்காங்க.
என்னுடைய விருப்பம் கவிதை ஒன்று படிக்க விருப்பம் முடிச்சுக்கலாம்.
சரி,
இல்லை, விருது கவிதை நேரத்தை முடிச்சுட்டு
சரி, கவிதை.
கவிதை நேரம்.
ஐயா வாங்க.
கவிஞர்கள் வாசிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழமுதம் ஐயா.
தமிழம் ஐயா சாமி அவர்கள்.
நாங்களே நேரம் 1 மணி நேரம் கொடுக்கணும்.
ஒரு மணி நேரம் முடியாது. நேரம் போகிறோம். முடிக்கிறதா நேரம் கொடுப்பதே இல்லைங்க ஐயா.
அன்னை தமிழ் வாழ்க! உலகப் பொதுமறையாம் மாண்புகை வள்ளுவம் வாழ்க! உலகத்துயிரெல்லாம் இனிதே வாழ்க! தமிழ் அமுத இலக்கிய நறுமணம் கமழும் இந்த தமிழ்நாடு இலக்கியப் பேரவை பன்னெடுங்காலம் வளர்க வாழ்க! இந்த அரங்கத்திலே கூடியுள்ள தலைவர் ஐயா உள்ளிட்ட அறிஞர் பெருமக்களாகிய அன்னை தமிழ் பற்றாளர்களே, அருமறையாம் திருக்குறள் நெறியாளர்களே, என்னுடைய அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த அன்பின் வணக்கங்கள். நம்முடைய முத்தமிழ் புகழ்பாவலர் நேரு பூவரசி மறைமலையன் ஐயா அவர்கள் நல்வுறவு என்கின்ற தலைப்பிலே அருமையான ஒரு தெளிவுரையை வழங்கினார்கள். அதன் அடிப்படையில் நான் வறுமை எனும் வெஞ்சுரம் என்கின்ற தலைப்பிலே ஒரு 16 வரி பாடல் ஒன்றை பாடலாம் என்று படிக்கலாம் என்று கருதுகிறேன். வறுமை நிறம் சிகப்பு, வறுமை ஒரு கார் இருள், வறுமை ஒரு வெஞ்சுரம், வறுமை ஒரு பாழும் கிணறு. இதுதானே இன்றைய காலகட்டத்துடைய நிலவரம். அதை அடிப்படையாக வைத்து ஒரு பாடல். வறுமையெனும் துன்பம் தருவது எதுவென்றால் வறுமை அதுவே, அது தவிர பிரிதேதும் இல்லை என்றோ. சிறுமையான செயலதனை செய்ய தூண்டும், அருமையான பண்பையெல்லாம் அடகு வைக்கும். வறுமைக்கும் பாவியனும் பெயருண்டு. ஏனென்றால் மறுமைக்கும் இம்மைக்கும் இன்பம் அது இல்லாமல் கெடுமதியாய் உடனிருந்து உருக்குலைய செய்துவிடும். முழுமதியை மறைக்கின்ற காரிருள்தான் சூழ்ந்துவிடும். பெற்றவளும் அயலானாய் எண்ணிடுவாள் தன் மகனை. பொட்டலெனும் வெறும் காடாய் வறுமையது படர்ந்துவிடும். பட்டமரம் இருந்தென்ன பயனுண்டோ உலகிற்கு? கெட்டவனாய் மற்றவரும் ஒதுக்கிடுவார் வெகு விரைவில். சரி, இதற்கு விடிவுகாலம். வறுமையது இல்லாத வளமிகு நம் நாட்டில் செழுமையுடன் நல்லறங்கள் புரிகின்ற பெருமக்கள் குழுவாக ஒன்று கூடி கொள்கையை வகுத்திட்டால் பெருமையான நல்வாழ்வு வாழ்ந்திடலாம். சரிதானே? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க.
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன்
ஐயா, நீங்க உட்காருங்க. ஐயா, நீங்க உட்காருங்க.
ஐயா, ராமச்சந்திரன் பாட்டு பாடுறாரு. புறநானூறு.
நான் கோபால் ராமச்சந்திரன். புறநானூற்று பாடல்களும் சங்க இலக்கிய பாடல்களும் இசை வடிவில் பாடிக்கொண்டிருக்கிறேன்.
சொல்லுங்க, எங்க இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
நான் ராமானுஜ நகர் என்கிற பகுதியில் ஹோப் காலேஜில் இருக்கிற திருக்குறளையும் இசை வடிவில் பாடிட்டு இருக்கேன் எல்லா நிகழ்ச்சிகளிலும். இன்று 2 புறநானூற்று பாடல்கள் பாடலாம் என்று நினைக்கிறேன். முதல் பாடல் கணியன் பூங்குன்றன் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஏற்கனவே அதுதானே.
இன்னொன்று ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் எழுதிய முற்றுளி உதவியும். யாதானும் ஆராமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா நோதலும் தணிதலும் அவற்றோரன்ன சாதலும் பொதுவதன்றே வாழ்தல் இனிதென மகிழ்தலும் இளமே முனிவின் இன்னாதென்றலும் இளமே முனிவின் இன்னாதென்றலும் இளமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் மின்னொடு வானம் தந்துளி தலையீர் ஆடாது கல்பொருதிறங்கும் வல்ல வேறாற்று புனை போ மல்வேறு ஆற்று நீர் வழிபடுவும் புனை போல் ஆருயிர் முறைப்படும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்த நம் ஆதலின் மாட்சியின் பெரியாரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே மாட்சியின் பெரியாரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைகள் உருவு கண்டு எல்லாமை வேண்டும் பொருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து அன்னார் உடைத்து.
மன்னனும் மாசுரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முடியாது கற்றல் நன்றே. பிறப்போர் அன்ன உடன் வேற்றுள்ளும், பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என எண்ணாது அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கண் படுமே, அவன் கண் படுமே. நன்றி.
அழகா இருந்துச்சு.
ஐயா வந்து ஒரு மணி நேரம் நம்ம இதில் பாடினார்.
ஆமாம்,
ஆ, ஆ.
ஐயா கணேசன் வாங்க.
நிமிஷமே பேசியிருக்காரு,
2 முறை பாடியிருக்கோம்.
ஆ, ஆ, சரி.
கருவியோடு வச்சிருக்காரு. சரி வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் ஏதாவது கவிதை சொல்லுங்க.
கச்சேரியே வைக்கலாம் சாயங்காலம்.
நீ கவிதை பாடுறீங்களா?
நீங்கள் கவிதை.
இல்லை, கவியெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. முடிஞ்சவரை வாங்கிட்டு போங்க.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை நேரத்தில் ஒரு கவிதை பற்றிய ஒரு கட்டுரை,
ஓ, கவிதை.
கட்டுரை.
கவிதை பற்றிய கட்டுரை. ஒரு கவிதை, அது தவறான கருத்தை தாங்கி வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த கவிதை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. கணிதத்தில் ஜியோமெதியில் பிதகோரஸ் தேற்றம் முக்கியமானது. இதை கிமு 580-500 வாழ்ந்த பிதகோரஸ் கண்டுபிடித்தார். ஒரு செங்கோண முக்கோணத்தில் செங்கோணத்தை உண்டாக்கும் பக்கங்களின் மீது வரையப்படும் சதுரங்களின் பரப்பளவின் கூடுதல் எதிர்த்த பக்கம், அதாவது கர்ண பக்கத்தின் மீது வரையப்படும் சதுரத்தின் பரப்பளவிற்கு சமம். C is equal to root of A squared plus B squared என்பர். A, B இவை செங்கோணம் உண்டாக்கும் பக்கங்கள், சி என்பது கர்ண பக்கம். செங்கோணத்தை உண்டாக்கும் பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடித்தால் அதுதான் கர்ணத்தின் நீளம். இதை விளக்கும் தமிழ் பாடல் ஒன்று வலைதளத்தில் கூகுளில் வலம் வருகிறது. அதை கைபேசியில் பார்க்க தமிழ் poem to calculate hypotenuse என்று கேட்டால் வரும். அப்பாடல்: ஓடிய நீளந்தன்னை ஓர் எட்டு கூறதாக்கி கூற்றினில் ஒன்றை தள்ளி குன்றத்தில் பாதி சேர்த்தால் தேடிய கர்ணம்தானே என்பது அந்த பாடல். அதாவது ஓடிய நீளம் என்பது நீளம், முக்கோணத்தில் 4 நீளம், 3 உயரம், 5 கர்ணம்னு வச்சுக்கோங்க. இப்ப 4 என்பது ஓடிய நீளம். ஓடிய நீளம் தன்னை ஓர் எட்டு கூறதாக்கி, ஓர் எட்டு பாகமா பண்ணி ஒரு பாகத்தை தள்ளிடணும். 4ல 8ல ஒரு பாகம் அரை, அரை தள்ளிட்டா மிச்சம் இருக்கிறது 7.5. அந்த 7.5 கூட குன்றத்தில் பாதி, குன்றம் 3, அதுல பாதி 1.5, அதை சேர்த்தா இந்த 7.5 கூட, மன்னிக்கவும், 3.5 கூட அந்த ஒன்றை சேர்த்தா 5. ஓடிய நீளம் தண்ணியில் ஓர் எட்டு கூறதாக்கி 8ல் 7 பாகத்தை எடுத்துக்கோன்னு, உயரத்தில் பாதி எடுத்து கூட்டுனா கர்ணம் கிடைக்கும், 5 வரும். 3.5யும் 1.5யும் 5 வரும் என்பதுதான் இந்த பாடல் வலைதளத்திலே வந்து கொண்டிருக்கிறது. இந்த 3, 4, 5 பக்க அளவுகள் கொண்ட ஒரு செங்கோண முக்கோணம். இதில் அடிப்பக்கம் 4 எனில் அதில் 8ல் ஒரு பாகம் அரை, 4ல் அரை போனால் 3.5, குன்றம் அதாவது உயரம் 3, இதில் மீதி பாதி 1.5. எனவே 3.5 கூட்டல் 1.5 5. இந்த 5 தான் கர்ணம். இதை போல 5, 12, 13 அளவுகள் கொண்ட செங்கோண முக்கோணத்திலும் இவ்வாறு வரும். இந்த பாடலின்படி பார்த்தால் இந்த இரண்டு முக்கோணங்களுக்கு மட்டுமே இந்த நூற்பா பொருந்துகிறது. 4 உயரம் 3 கர்ணம் 5 என்ற முக்கோணத்தை அடிப்பக்கத்தை 3ஆக வைத்துக் கொண்டு கணக்கு போட்டு பார்த்தால் இந்த நூற்பாவின் படி விடை சரியாக வராது. அதே போல 3, 12, 13 என்ற முக்கோணத்தில் 12ஐ அடிப்பக்கமாக வைத்துக் கொண்டால் வரும். 5ஐ அடிப்பக்கமாக வைத்துக் கொண்டு கணக்கு போட்டால் விடை சரியாக வராது. எந்த ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தையும் இந்த தமிழ் பாடல் முறைப்படி கணக்கிட்டால் விடை சரியாக வராது. மேலும் 2, 8 அடிப்பாகம் கொண்ட செங்கோண முக்கோணத்தில் உயரம் 2, அடிப்பாகம் 8ன்னு வச்சுக்கோங்க. 8ல் ஒரு பாகம் 1, 1 போனால் மிச்சம் 7. அந்த 7 கூட உயரம் 2ன்னு வச்சுக்கோங்க, அதில் பாதி 1. அப்போ அந்த 7 3 கூட்டினா 8. அப்போ அடிப்பாகமும் 8, கர்ணமும் 8 என வந்தால் முக்கோணம் அமையுமா? அமையாது. எனவே இந்த நூற்பா தவறாக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சரியாக வரும் செங்கோண முக்கோணங்கள் நிறைய ட்ரிபிள்ஸ் சொல்லி அதில் வருது. 7, 24, 25, 8, 15, 17, 9, 40, 41, 11, 60, 61, இவ்வாறு நிறைய முக்கோணங்கள் பிதகோரஸ் தேற்றப்படி சரியாக வரும். ஆனால் இந்த ஓடிய நீளந்தனை என்கிற பாடலின்படி சரியாக வராது. பிதகோரஸ் தமிழன் தவறி சொன்னது அது அந்த வெண்பா. பிதகோரஸ் கூட தவறியது ஒன்று உண்டு. பிதகோரஸ் என்ன சொல்றாரு? அந்த செங்கோண முக்கோணத்தின் மீது சதுரம் வரைந்தால் அந்த செங்கோணத்தை அடக்கிய பக்கங்களின் மீது வரையப்படும் சதுரங்களின் பரப்பளவின் கூடுதல் கர்ணபக்கத்தின் மீது வரையப்படும் சதுரத்தின் பரப்பளவிற்கு சமம்னு சொல்றார். மேலும் அவர் சொல்லுகிறார், அந்த பக்கங்களின் மீது முக்கோணம் வரைந்தாலும் சமமாக வரும் என்கிறார், ஐங்கரம் வரைந்தாலும் சமமாக வரும் என்கிறார். ஆனால் அவர் எந்த வடிவம் வரைந்தாலும் சமமாக வரும் என கூறவில்லை. எனவே நான் கண்டுபிடித்தது அந்த செங்கோண முக்கோண பக்கங்களின் மீது அரைவட்டம் வரைந்தாலும் அந்த அரைவட்டங்களின் பரப்பின் கூடுதல் கர்ணபக்கத்தின் மீது வரையப்படும் அரைவட்டத்தின் பரப்பளவுக்கு சமமாக வரும் என்பது என்னுடைய கண்டுபிடிப்பு. எனவே இந்த நிகழ்வின் மூலம் இதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாட்டு தப்புங்கிறீங்க இல்லைங்க,
என் பாட்டு தப்புங்க ஐயா, ஓடிய நீளம் தன்னை.
அது தப்பு.
ஆமாம்,
நாம் ஒரு சரியான பாட்டை உண்டாக்க முடியாதா?
உதாரணம் அது பிதகோரஸ் தேற்றத்தையே சொன்ன மாதிரி தான் இருக்கு.
இல்லை, அது வேற தமிழில் வேற.
சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம். பிதகோரஸ் தேற்றம் சரியானது. அதை நான் அவர் கிரேக்கத்திலிருந்து இங்கே இந்தியா வந்து ரிஷிகளிடம் கற்றுச் சென்றதாகெல்லாம் வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. இருந்தாலும் இந்த பாடல் அந்த பிதகோரஸ் தேற்றத்தை சரியாக பிரதிபலிக்கவில்லை என்பதை பதிவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏதோ ஒன்று புதுசாக ஒன்று சொல்கிறீங்க, பரவாயில்ல.
ஆய்வே பண்ணியிருக்கீங்க.
சான்றோர் பெருமக்களே,
சுருக்கமாக படிங்க.
அண்ணா கணேசனுடைய ஆய்வு என்றுமே ஒரு தரமான ஆய்வு, அது சரியான ஆய்வாக இருக்கும். எனவே இந்த மன்றம் நன்றியுரை அவர் சொல்ல வர்றாரு. அதனால் அவருக்கு நாங்கள் முன்பே உன்னுடைய ஆய்வுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வு, இந்த மன்றமானது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விருது வழங்குகின்ற நிகழ்ச்சி. இது விருது தானம். ஏறக்குறைய தன்னுடைய வாழ்நாளிலே முக்கால் நூற்றாண்டு காலம் தமிழுக்கு தொண்டு செய்து இந்த தள்ளாத வயதிலேயும் பிறருடைய கைத்தாங்கலோடு தமிழ் பணி செய்து வருகின்ற அறிஞர் பொன்முடியார் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த மன்றம் முடிவு செய்தது. அவர்களை அணுகி வருகின்ற திங்களிலே உங்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை தருகின்றோம் தமிழ்நாடு இலக்கிய பேரவை, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினோம். உடனே வினவினார், யாரை கேட்டையா முடிவு பண்ணீங்க என்று கேட்டார். உரிமையோடு நாங்களே முடிவு செய்து விட்டோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினோம். பரவாயில்லை, தம்பிகளும் சகோதரர்களும் இந்த முடிவை எடுத்திருக்கின்ற காரணத்தால் நான் அதை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த விருது வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு இல்லை என்று சொன்னால் இன்று அவர்கள் உடல் நலம் கருதி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க முடியாது. இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியாக இருக்கின்ற காரணத்தால் நான் பிறருடைய உதவியோடு வந்து விடுகின்றேன் என்று சொன்னார்கள். வந்திருக்கின்றார்கள். 70 ஆண்டு காலம் தமிழ் அழிந்தால் தமிழன் அழிவான், பாரதிதாசனுடைய கூற்று. எனவே இந்த தமிழை இந்த கொங்கு மண்டலத்திலே அழியாமல் காக்கின்ற ஒரு மாமனிதர் இருக்கின்றார் என்று சொன்னால் அது கவிஞர் பொன்முடியாரைத்தான் இந்த மன்றம் அங்கீகாரம் செய்கின்றது. அதனால்தான் தமிழ் இந்த மாவட்டத்திலே வளர்ந்து வருகின்றது, ஏன் தமிழ்நாட்டிலேயே வளர்ந்து வருகிறது என்று சொன்னால் அது மிகையன்று. அந்த அளவிலே தமிழுக்கு தொண்டு செய்த சாதனை செய்த கவிஞர் பொன்முடியார் அவர்களுக்கு இந்த மன்றம் இன்று வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதிலே பெருமைப்படுகின்றது. இந்த விருதை மூத்த தமிழ் ஆசான் ஐயா சாமியப்பன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். முனிவர் குழந்தைசாமி ஐயா அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுகின்றார்கள். வாங்க ஐயா. பெரியவர் ஐயா சாமியப்பன் அவர்கள் இந்த விருதை வழங்குகின்றார்கள். முனிவர் அவர்கள் அன்னாருக்கு பொன்னாடை போற்றுகின்றார்கள். ஐயா அப்படி பாருங்க, அந்த கலர் பாருங்க, அப்படி நில்லுங்க. அப்படியே நில்லுங்க, எல்லாரும் ஒரு புகைப்படம் எடுத்துக்கோங்க. ஐயா அப்படி வாங்க. ஐயா அப்படி கொஞ்சம் தள்ளி வாங்க. ஐயா சாமி ஐயா வாங்க. அண்ணா எடுத்துங்க. நன்றி.
நூறாண்டு வாழ்க, நலமாய் நலமாய் வாழ்க.
நான் 120 ஆண்டு வாழணும்.
வழங்கியவர்களுக்கு வாழ்த்து, ஏற்றமைக்கு நன்றி.
சரி.